நண்பர்களுக்கு வணக்கம். நாம் பார்த்துட்டு இருக்கிற இடம் நாலு ஏக்கர் பத்து சென்ட். தார் ரோட்டு மேலே இடம் இருக்குது நமக்கு. ஒரு பெரிய கிணறு, சர்வீஸோட கிணறு இருக்குது நமக்கு. ஒரு போர்வெல். கேரளா மாடலில் நமக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ், சின்ன வீடு, ஒரு கேரளா மாடல் வீடு கட்டியிருக்கு. தோட்டத்தில் எல்லாமே இருக்குது. எல்லாம் மீன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாக்கு இருக்குது, பாதி பாக்கு, பாதி வந்து சில்வர் ஊக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா பாதி தேக்கு, அடுத்து மாமரம். வீட்டுக்கு தேவையான எல்லா ஃப்ரூட்ஸ் ஐட்டங்களும் வச்சுருக்கு. தென்னை, எலுமிச்சம், ஸோ எல்லாமே வச்சுருக்கு. ஏலக்காய் பாதி தோட்டம் எல்லாம் வந்துட்டு போட்டிருக்கு. எல்லாமே ட்ரிப்பு போட்டு தண்ணி போட்டுட்ருக்காங்க. இடம் நல்ல ஒரு அழகான இடம், அமைதியான இடம். தோட்டத்தை சுற்றியும் பென்சிங் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ கல்வராயன் மலையில் இடம் இந்த மாதிரி வேணும் அப்படின்ற நண்பர்கள் எனக்கு கட்டாயமாக நீங்கள் கால் பண்ணலாம். நான் வேறு ஏதாவது சொல்ல மறந்துட்டாலும் நீங்கள் நண்பர்கள் கால் பண்ணி டவுட் கேட்கலாம். இனி பாக்கு வந்துட்டு ஹீல்டுக்கு வந்துடும், ரெடியாக இருக்கும். இன்னும் ஒரு வருஷத்தில் நமக்கு பாக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஓக்கு. இந்த சில்வர் ஓக்கு பார்த்தீங்கன்னா காஃபியெல்லாம் வச்சுட்டு, சாரி மிளகெல்லாம் வச்சு ரெடியாக இருக்குது. மிளகெல்லாம் இப்போ கொடியேறிட்டு இருக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அந்த தோட்டத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏலக்காய் போட்டிருக்கு. அது கூட இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஏலக்காய் செடி பார்த்துட்டு இருக்கீங்க. சில்வர் ஓக்குக்குள்ளே ஏலக்காய் செடி இருக்குது, மிளகு வச்சுருக்கு. ஸோ இந்த மாதிரி நாலு ஏக்கராவும் எல்லாமே இருக்குது. நமக்கு தேவையான அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்குது. நான் ஏதாவது சொல்ல மறந்துட்டா டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எனக்கு கேட்கலாம் ஃப்ரெண்ட்.